உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னு சொன்னால், SC எஸ்டி கோட்டாவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அதில் வந்து ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா, SC எஸ்டி கோட்டாவில் வந்து இனி சப் கிளாசிஃபிகேஷன் கொடுக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து அதை வந்து மாநில அரசுங்களுடைய விருப்பத்துக்கு தே தேர்ந்த மாதிரி அவங்களுடைய தீக மாதிரி மாற்றக்கூடாது. அதை வந்து ஒரு குவாலிஃபை பண்ணி அதற்குரிய விஷயங்களை எல்லாம் கரெக்டாக ரிசர்ச் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் SC எஸ்டிலையும் வந்து ஒரு creamy layer அப்படிங்கிறது உருவாக்கப்பட வேண்டும். அது கிரீமி லேயரில் இருக்கக்கூடியவர்கள் நபர்களை ஐடென்டிஃபை பண்ணப்பட வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு ஜட்ஜு அதில், ஏதாவது இது வந்து ஏழு பெஞ்சு ஜட்ஜில் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. ஆனால் இன்னொரு ஜட்ஜு அதையும் இன்னும் கொஞ்சம் மேலே போய் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த SC எஸ்டி இந்த கிரீமி லேயரோட ஐடென்டிஃபை பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஜெனரேஷனில் வந்தவங்க அதில் பெனிஃபிட் ஆகி அவங்க மேலே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதே ஃபேமிலியில் செகண்ட் ஜெனரேஷனுக்கு அந்த கோட்டா வந்து சலுகை வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த SC எஸ்டி கேட்டகரியில் கூட இன்னும் நிறைய பேர் வஞ்சிக்கப்பட்டவர்கள், அதுலேயும் இன்னும் நிறைய பேர் மேலே வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறவங்க இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து நம்ம வ செய்யணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இதே போல் வந்து OBC கோட்டாலையும் கூட இந்த மாதிரி ஒரு creamy layer ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து இன்றைக்கி கொடுத்திருக்கிறார்கள்.
வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. சமுதாயத்தில் இது வந்து டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்குள்ள ஒரு கனவாக நான் இந்த தீர்ப்பை பார்க்குறேன். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னார்னா, பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த ரிசர்வேஷன் இருக்கக்கூடாது. இது பத்து வருஷத்துக்கு தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அதை யோசிச்சார். ஆனால் அந்த பத்து ஆண்டுகளுக்கு பின் எதற்காக அதை கொண்டு வந்தார்களோ அந்த விஷயம் சாதிக்கப்படவில்லை அப்படிங்கிறதுக்காக இது அப்புறம் ஒரு பத்து வருஷம் நீட்டினாங்க. அதுக்கப்புறம் இது என்ன ஆயிடுச்சுன்னா, இது ஒரு அரசியல் விஷயமாகிவிட்டது. அதாவது இது எப்படின்னா, அந்த சமுதாயம் முன்னேறி வர வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டு இதை உரிமை என்ற இதை சொல்லி ஓட்டுக்காக அது பயன்படுத்தப்பட தொடங்கியது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அதிலிருந்து அது OBC கோட்டாவுக்கு அது வந்துச்சு. இப்போ ஃபார்வேர்டில் உள்ள பிற்படுத்தப்பட்டவர்கள் இப்போ அந்த ஜாதிக்கும் அது ஓட்டுக்கு அரசியலுக்கு ஆகிவிட்டது. ரிசர்வேஷன் என்பது இப்போ என்ன அப்படின்னா, இது ஓட்டு அரசியலுக்கானது. ஒரு சமுதாய முன்னேற்றம் அப்படிங்கக்கூடிய ஒரு பேராமீட்டரை விட்டு அது வெளியே சென்று விட்டது. ஏன் இதை நான் இன்னும் அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ரிசர்வேஷனுக்கு வ அப்புறம் வந்த ஜாதி சண்டைகளுக்குள்ள எண்ணிக்கை அதிகம். ஜாதி சண்டைகளுக்குள்ள எண்ணிக்கை அதிகம் அப்படின்னு சொன்னால் ஜாதிய வன்மம் என்பதை அதிகரிப்பதற்கு இது ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. அப்போ பர்பஸ் என்ன? இந்த ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்வது அதோட பர்பஸ். ஆனால் இது ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்வதை விட இது வந்து இன்னைக்கு பலவிதமான பிளவுகளுக்கு இது வந்து ஒரு ஆதாரமாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டாவது, இது ஒரு நல்ல அப்சர்வேஷன் எப்படின்னா, இப்போ ஒரு சின்ன உதாரணம். இப்போ ராஜஸ்தான் பக்கம்லாம் போனீங்கன்னா ராஜஸ்தானில் மீனான்னு ஒரு கம்யூனிட்டி, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த கம்யூனிட்டி உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஊரில் வரக்கூடிய பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸில் மீனாங்கிற டைட்டிலோட பலது வராங்க. அது ஒரு கம்யூனிட்டி தான் எஸ்சியா? அப்போ அந்த ஒரு கம்யூனிட்டியில் இவ்வளோ பேர் வராங்க அப்படின்னு சொன்னால் அது மேக்ஸிமம் இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அதில் ஒரே குடும்பத்தில் ரெண்டு மூணு தலைமுறையில் கூட இருப்பார்கள். அப்போது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்குள்ள பையனுக்கும் பேரனுக்கும் இருக்கக்கூடிய எக்ஸ்போசர் என்ன? இதே நேரத்தில் நம்ம ஊரில் சாதாரணமாக பள்ளிக்கு போக கஷ்டப்படக்கூடிய ஒரு பையன் நல்லா படித்து வர்றான், அவனுக்கு அதுக்கு க கிடைக்கிறது ஈஸியாக இருக்குமா? ஐஏஎஸ் ஆஃபீஸர் பையனுக்கு கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமா? யாருக்கு எக்ஸ்போஷர் அதிகம் இருக்கும்? அப்போது கஷ்டப்படக்கூடிய ஒரு பட்டியலினத்தவனுக்குள்ள வாய்ப்பை யார் பிடுங்குறாங்க? ஏற்கனவே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறவன் அந்த வாய்ப்பை பிடுங்குறான். அப்போது ஒரு ஈக்குவாலிட்டி வேணும், அந்த சமுதாயத்தில் உள்ள எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தை அவர்கள் இதில் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இது உண்மைக்குமே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஆனால் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கூட நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக நான் பார்க்கிறேன். மணிப்பூர் கலவரத்திற்கு ஆரம்பம் என்ன?
மெய்தி ஸ்டெட்யூல்டு ட்ரைபுக்கு ஸ்டேட்டஸ் கொடுக்கணும்.
ஷெட்யூல்டு ட்ரைபு ஸ்டேட்டஸ் கொடுக்கணும்னு. இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் நியாயமான ஆர்டர் தான். இப்போ எதிர்கட்சிகள் என்ன பிரச்சாரம் பண்ணுவாங்க? ரிசர்வேஷன் ஒட்டுமொத்தமாக ஒழிக்கப்படுவதற்கான சதி நடக்கிறதுன்னு பண்ணுவான மாட்டானா?
நிச்சயமாக செய்வாங்க.
இதில் என்ன சொல்லியிருக்கு? ரிசர்வேஷனை ஒழிக்க சொல்ல,
creamy layer உருவாக்கி செய்வோம்.
creamy layer இது பண்ணி அடுத்தவனுக்கு கொண்டு வான்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமாம்,
இப்படி ஒரு துஷ்பிரச்சாரம் இதை வைத்து பரப்பப்படும்.
கண்டிப்பாக செய்வார்கள்.
ஏற்கனவே வந்து பதவியில் இருக்கக்கூடியவன் அவன் ஏற்கனவே அவன் பையனுக்கு அடுத்த இடத்துக்கு எப்பவுமே துண்டை போட்டு வச்சிருப்பான். அந்த கம்யூனிட்டியில் அவன் ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக இருப்பான். அவன் சொல்கிறத அந்த சமுதாயத்தில் அதிக விவரம் தெரியாதவங்க கேட்பாங்களா? இல்லைன்னா எவ்வளோ பேர் பேப்பர் இதை பார்த்து ஒழுங்காக படிச்சிக்க போகிறாங்க? இப்போ அந்த இன்ஃப்ளூயன்ஷியல் ஆள் தன் சுயநலத்துக்காக இப்போ ஒவ்வொருத்தனும் ஜாதி அரசியலில் இறங்க போகிறான்.
நிச்சயமாக.
இது அடுத்தது நடக்க போகுது. இந்த creamy layer கான்செப்டை வச்சு இதுக்கு உடனே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், பிஜேபி உட்பட எல்லா கட்சிகளும் இதில் இதை வைத்து அரசியல் செய்ய போகிறார்கள்.
ரெண்டாவது என்ன நடக்கும் அப்படின்னா, அதில் அவங்க இன்னொன்று சொல்லியிருக்காங்க, இந்த சப்கேட்டகரைசேஷன். இந்த சப்கேட்டகரைசேஷன் நீங்கள் எடுத்தால் கூட இப்படி புரிஞ்சுக்கலாம். நான் அப்போவே சொன்ன மாதிரி ராஜஸ்தானில் இந்த ஒரு கம்யூனிட்டி பேர் நான் சொன்னேன். இப்போ அதை தவிர வேறு பல கம்யூனிட்டிகள் உண்மைக்குமே எதுவுமே இல்லாமல் கஷ்டப்படும். இப்போ அதுகளுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கொடுப்பதற்கு இதில் ஒரு சந்தர்ப்பம் வருது.
வாய்ப்பு இருக்கு, சந்தர்ப்பம் இருக்கு
இப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த கம்யூனிட்டிக்குள்ளே ஓட்டை வச்சு ஒவ்வொரு கம்யூனிட்டி இனிமேல் எனக்கு வந்து சப்கேட்டகரி தான் அப்படின்னு கேட்க போகிறாங்க.
அப்படின்னு கேட்கும்.
அப்புறம் என்ன கேட்போம், என் ஜாதி ப்ரொப்போர்ஷனுக்கு எனக்கு தாம்மா. அப்போ அரசாங்கம் என்பது ஜாதி சங்கமாக நடக்கும். அப்படிதான் நடக்க போகுது. ஏன் ஜாதி சங்கமாக நடக்கும் அப்படின்னா, அவன் சொல்லுவான், இந்த கம்யூனிட்டி எனக்கு ஏழு பர்சன்ட், அதனால ஒட்டுமொத்தத்தில் எனக்கு இவ்வளோ பர்சன்ட்டு தான். அப்போது அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் அரசாங்கத்தில் இருந்ததுன்னா அரசாங்கம் இம்பார்ஷியலாக இருக்குமா, இல்லை ஜாதி பயாஸோடு இருக்குமா? The intention of the judgment is right, but அதை அப்ளை பண்ணும்போது என்ன நடக்கும்? இதை வைத்து இந்த நாட்டில் ஒரு கலவரம் ஏற்படாது அப்படின்னு சொல்லி நம்மால் உறுதியாக சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தா இதற்குள்ள வாய்ப்பு குறைவு. சரி, இந்த இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண விடுவாங்களா?
நிச்சயமாக விட மாட்டாங்க.
SC எஸ்டி ஒர்க்கர்ஸ் யூனியனே இப்போ இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களே.
கண்டிப்பாக.
இப்போ சாதாரண ஒரு SC எஸ்டிக்கு இன்றைக்கி வந்து அந்த சமுதாயத்தில் நீங்கள் தான் ஜாதி அரசியல்னு இறங்கிட்டே, இப்போ அந்த சமுதாயத்தில் கஷ்டப்படாத ஒருத்தனுக்கு நான் வாய்ப்பு கொடுக்குறேன் ஐயா, நான் நல்லா இருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இல்லை எவ்வளோ அரசு ஊழியர்கள் அந்த சமுதாயத்தில் உள்ளவங்கள்ட்ட, ஏவா நான் வந்து அரசாங்க இதில் இருந்துட்டேன், நல்ல அரசாங்க சம்பளம் வாங்கி நல்லா இருந்தேன், என் சகோதரர்கள் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது தானே சரி அப்படின்னு ஒருத்தன் நினைச்சான்னா அவன் தான் அந்த சமுதாயத்தின் தலைவன்.
நிச்சயமாக.
ஆனால் இந்த சமுதாயத்தின் பெயரை கொண்டு அவன் என்னைக்கும் பிச்சைக்காரனாகவே இருக்கணும், நான் மட்டும் நல்லாகிட்டே இருப்பேன், எனக்கு ஒரு பிரச்சனைன்னு அடியாளாக அவன் வரணும், இப்படிங்கக்கூடிய மனப்பான்மை தான் இன்றைக்கி வந்து இந்த சமுதாய தலைவர்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அதில் இருக்கக்கூடிய பெருவாரியான மக்கள்கிட்ட இன்றைக்கி அந்த எண்ணம் இருக்கிறது. அப்போ எந்த ஒரு சமுதாயத்தின் பெயரில் நான் ஒன்றை அனுபவிக்கிறேனோ அதை வைத்து அந்த சமுதாயத்துக்கு நான் நல்லது செய்தாச்சுன்னா தான் அதை அனுபவிப்பதற்கு நான் கைமாறு செய்தேன்னு எனக்கு எடுத்துக்க முடியும். நம்ம நாட்டில் தான் ரைட்ஸ் பேஸ்ட் அப்ரோச் ஆச்சு, டியூட்டி பேஸ்ட் அப்ரோச் இல்லையே.
ம்
எனக்கு ஏன் அது கொடுக்கப்பட்டது? இந்த சமுதாயத்தில் நான் இருந்ததுனால எனக்கு அது கிடைத்தது. அப்போ அந்த சமுதாயத்துக்கு நான் என்ன கைமாறு செய்ய வேண்டுங்கக்கூடிய எண்ணம் எனக்கு வரலைன்னா, அந்த சமுதாயத்தின் பேரை சொல்லி அதை நான் வாங்கினதுக்கு நான் துரோகம் செய்தேனா இல்லையா?
நிச்சயமாக.
இந்த எண்ணப்போக்கே இன்று வந்து அரசியல்லையும் இல்லை, ஜ சமூகங்கள்லையும் இல்லை. யோசிச்சு பாருங்க, கஷ்டப்படக்கூடிய காலங்கள் சுவாமி சகஜானந்தா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் கட்டினார் அந்த வளர்ச்சிக்காக, அதுக்காகன்னு. எம்பி, எம்எல்ஏ, கட்ட பஞ்சாயத்து இவ்வளவு இருந்தது. விடுதலை சிறுத்தைகள் பவர்ஃபுல். இதுவரை எவ்வளோ பள்ளிக்கூடம், எவ்வளோ ஆஸ்பத்திரி கட்டியிருக்கான்?
ஒன்றும் இல்லை.
எவனாவது ஒருத்தன் சாமி சகஜானந்தாவை பற்றி இந்த சமுதாயத்தில் பேசியிருப்பானா?
இல்லை.
திருமாவளவனை தலைவங்கிறான். அப்போ அந்த சமுதாயத்தின் பார்வை எப்படி இருக்கு? ஸ்ரீநாராயண குருவுக்கு எவ்வளோ பேர் வந்து எவ்வளவு எஸ்என்டிபியிலிருந்து எவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, காலேஜு, ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல், ஒரு பெரிய புரட்சி. ஆனால் ரிசர்வேஷன் பாலிட்டிக்ஸை கொண்டு வந்த வைத்து பொழைப்பு நடத்தக்கூடிய எத்தனை ஜாதி கட்சிகள் இந்த மாதிரி வேலை செய்தாங்க? அதனால இந்த சமுதாயங்களில் சுவாமி சகஜானந்தாக்களும் ஸ்ரீநாராயண குருவும் இந்த சமுதாயங்களில் அவதரிக்கும் வரை இந்த மாதிரியான அரசியலுக்கு பின்னாடி, அதாவது இந்த திரட்சி என்பது வியாபாரத்துக்காக, ஓட்டு வியாபாரத்திற்காகன்னு இருக்கும் வரை இந்த மாதிரியான தீர்ப்புகள் நல்லதை பயப்பதை விட அரசியலுக்கு பயன்படுத்தப்படுவது என்பது அதிகரிக்கும். அதனால் ஒரு தீர்ப்பு என்பது முக்கியமல்ல, அந்த தீர்ப்பை வைத்து சமுதாயத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுமா, அந்த தீர்ப்பு இந்த சமுதாயத்திற்கு பொருத்தமாக வருமா, அப்படி ஏன் வராது, அப்படி வராததின் காரணம் என்ன, அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதிலும் இந்த மாதிரியான நீதிபதிகள் இந்த நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் அவங்க வேற தீர்ப்புலெல்லாம் இந்த ரைட்ஸ் பேஸ்டுன்னு கண்ட கண்டதுக்கெல்லாம் தீர்ப்பு கொடுக்குறாங்கல்ல, நீங்கள் அப்படியெல்லாம் தீர்ப்பு கொடுத்தாச்சுன்னா இப்படிப்பட்ட நல்ல தீர்ப்பை கூட உங்களால் செயல்படுத்த முடியாது. ஒரு holistic vision towards society, towards surroundings. It should not be with bias, it should not be with my ideological leaning.
இந்த மாதிரியான ஒரு பரந்துபட்ட புரிதல் நீதிபதிகளுக்கு வர வேண்டும். இந்த மாதிரியான தீர்ப்புகள் கொடுக்கும்போது இதுக்குள்ள ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்னங்கக்கூடியதை யோசிக்கணும். அப்போ இதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு தான், ரைட். ஆனால் இந்த சொசைட்டியில் ஏன் இது இம்ப்ளிமெண்ட் ஆக முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற கவலை அவர்களுக்கு வர வேண்டும். அந்த கவலை வந்தாச்சுன்னா இவர்களுக்குள்ள எல்லா தீர்ப்புகளிலும் அது வந்து எதிரொலிக்கணும். அப்போ தான் இந்த மாதிரியான தீர்ப்புகள்னால சமுதாயத்துக்கு பயன் இருக்கும். ஷாபானோ கொண்டு வந்தாங்க, என்னாச்சு? தீர்ப்பு வந்தது, என்ன போச்சு? ஒன்றும் பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் வந்து நீதிமன்றத்திற்கு ஒரு பாடம். என்ன பாடம் அப்படின்னா, இங்கிலாந்தில் இப்படி சொன்னால், ஃப்ரான்ஸில் இப்படி சொன்னால், அமெரிக்காவில் இப்படி எழுதினா, அதனால அங்கே உள்ள அந்த டெமோக்ராட்டிக் பிரின்சிபல் எல்லாம் நான் உள்வாங்கி நான் அப்படியே எழுதுகிறேன். இது இந்திய சமுதாய கட்டமைப்பு, இந்திய சூழல், இந்தியாவின் வரலாற்று பின்னணி, இது எதையுமே புரிஞ்சுக்காம வேற பல தீர்ப்புகள் கொடுக்கும்போது சில நல்ல தீர்ப்புகள் கூட பயனில்லாமல் போவது அப்படிங்கக்கூடிய வரிசையில் இந்த தீர்ப்பும் இடம்பெறும் என்பதுதான் என்னோட கருத்து.